ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற தடைகள் விலகணும் அப்படின்றதுக்காக என்னெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். நம்ம செய்கிற வேலைகள் தடைகள் இல்லாமல் ஈஸியாக முடியணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் என்னதான் நம்ம கவனமாக செஞ்சால் கூட ஏதாவது ஒரு தடை வந்துக்கிட்டே இருக்கும். வாழ்க்கை அப்படிங்கிற பயணத்தில் நம்ம கற்றுக்கிற பாடங்கள் ஏராளம். பிறந்தோம், வளர்ந்தோம், இறந்தோம் அப்படின்னு சராசரி வாழ்க்கையில் எந்த விதமான தடைகளோ வேதனைகளோ கிடையாது. ஆனால் சாதிக்க நினைக்கிற சரித்திர வாழ்க்கையில் தடைகளும் வலிகளும் அதிகமாகவே இருக்கும். இப்படி தான் வாழணும் அப்படின்னு ஒரு ஒரு சிலர் நினைக்கிறாங்க, எப்படியாவது வாழலாம் அப்படின்னு ஒரு சிலர் நினைக்கிறாங்க. இவங்களால கூட வாழ்ந்துடலாம். ஆனால் இப்படியும் இல்லாமல் அப்படியும் இல்லாமல் இடைப்பட்ட வாழ்க்கையில் வாழ்கிறது கடினம். வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படின்னு நினைப்போம். அதனால் எடுத்த காரியங்களை வெற்றி பெறணும் அப்படிங்கிற எண்ணம் எல்லாருக்குமே உண்டு. ஆனால் நம்ம நினச்ச காரியம் நினச்சபடி நடக்கிறதுக்கு பல விதமான தடைகள் வந்துக்கிட்டே இருக்கும். இப்படி ஏற்படுற காரிய தடைகள் வாழ்க்கையே போராட்டமாக மாறும். ஒரு சிலருக்கு ஒரு சில காரியங்களை தடை ஏற்படும். இன்னும் ஒரு சிலருக்கோ எதை தொட்டாலுமே அந்த காரியம் தடையாகவே இருக்கும். இதனால் வாழ்க்கையில் ஒரு விதமான வெறுப்பு ஏற்படும். இந்த மாதிரி காரிய தடைகள் ஏற்படுறதுக்கு எத்தனையோ காரணங்கள் இருக்குது. கிரக சேர்க்கை, எதிர்மறை சக்திகள், மற்றவங்களுடைய கண் திருஷ்டி, இந்த மாதிரி நிறைய காரணங்கள் இருக்கும். காரணம் எதுவாக இருந்தாலும் நம்மளுடைய வாழ்க்கையில் எந்த தடையும் இருக்கக்கூடாது, நம்ம செய்கிற வேலை வந்து சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு நினைப்போம். இப்படி காரிய தடை இருக்கிறவங்க இந்த தடைகள் விலகி வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்றதுக்கு எளிய பரிகார முறைகள் இருக்குது. அந்த பரிகார முறைகள் நம்ம செஞ்சாலே நம்மளுடைய வாழ்க்கையில் வளம் செழிக்கும். ஒரு குறிப்பிட்ட சில பொருட்களை எப்போவுமே நம்ம கூட வச்சுட்டு இருக்கிறது ரொம்பவே நல்லது. தடைகள் எது வந்தாலும் அது வந்து நிவர்த்தி செஞ்சிடும். வெற்றி கிடைக்கிறதுக்கும் அதிர்ஷ்டமும் நம்ம தேடி வரும். ஏலக்காய் நம்மளோட வாழ்க்கையில் தடைகள் விலகிறதுக்கு எப்படி பயன்படுதுன்னு பார்த்துடலாம். இன்டர்வியூ மாதிரி முக்கியமான வேலைகளுக்கு நம்ம வெளியில் போகும்பொழுது எப்போவுமே ஏலக்காயை நம்மக்கிட்ட வச்சுட்டு இருக்கிறது நல்லது. இதனால் அதிர்ஷ்டம் வந்து பெருகும். சில்லறை காயின்கள் ஏன் நம்ம வச்சிட்ருக்கணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். எவ்வளோதான் ரூபா நோட்டுகள் நம்மக்கிட்ட கட்டுக்கட்டாக இருந்தால் கூட கொஞ்சம் சில்லறை காசுகளும் எப்போவுமே நம்ம வச்சிட்ருக்கணும். இதனால் வாழ்க்கையில் செல்வ வளம் பெருகும், நிலையான பொருளாதாரம் நம்மக்கிட்ட இருந்துகிட்டே இருக்கும், பண கஷ்டம் இருக்கவே இருக்காது. பூண்டு இது வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் தீய சக்திகள், கந்திருஷ்டி, எதிர்மறை சக்திகள் போகிறதுக்கு எப்படி உதவுதுன்னு பார்த்துடலாம். பல விதமான துன்பங்களை அனுபவிக்கிறவங்க பூண்டை தலையணைக்கு ப அடியில் வச்சுட்டு தூங்கணும். இதனால் தீமைகள் விலகி நன்மைகள் பெரு பெருகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. தண்ணி எப்படி நம்ம நம்மளோட கஷ்டத்தை போக்குறதுக்கு உதவுது அப்படின்னு பார்த்துடலாம். தண்ணி எப்போவுமே ஆரோக்கிய பிரச்சனைகளை போக்கக்கூடியது. இதனால் இரவில் தூங்குறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு கண்ணாடி டம்ளரில் தண்ணி ஊற்றி உங்களுடைய தலையணைக்கு பக்கத்தில், தூங்க இடத்துக்கு பக்கத்தில் வச்சுக்கணும். இது பலவிதமான நன்மைகளை உங்களுக்கு கொடுக்கும். ஆரோக்கிய தொல்லைகள் உங்களுடைய வாழ்க்கையில் இருந்தால் அது வந்து சரி செய்யக்கூடிய தன்மை இந்த தண்ணீருக்கு உண்டு. மயிலிறகு எப்படி நம்மளுடைய வாழ்க்கைக்கு உதவுதுன்னு பார்த்துடலாம். ஆரோக்கியமான அன்பான கணவன் மனைவியாக இருந்தாலோ காதல் காதலர்களாக இருந்தாலோ இவங்களுடைய வாழ்க்கையில் பலவிதமான பிரச்சனைகளை சந்திப்பாங்க. உறவுகளுக்குள்ள மனக்கசப்பு ஏற்படுற நிலை இருந்தாலும், உறவே முறிஞ்சு போகிற நிலை இருந்தாலும் வீட்டில் தலையணைக்கு அடியில் மயிலிறகு வச்சு நம்ம தூங்கலாம். இந்த மாதிரி தூங்கும் பொழுது நம்மளுடைய எதிர்மறை எண்ணங்கள் போகி நம்மளுக்கு நல்ல எண்ணங்கள் உருவாகும். நல்ல செயல்களை வந்து நம்மளால் செய்ய முடியும். இது வரைக்கும் வாழ்க்கையில் என்னெல்லாம் தடைகள் இருக்குது, அதை செய்யறதுக்கு என்ன பரிகாரம், நம்மளுடைய வாழ்க்கையில் வளமாக வாழறதுக்கு என்னெல்லாம் நம்ம செய்யணும் அப்படிங்கிறத பற்றி பார்த்துருக்கோம்.